அனைவருக்கும் வணக்கம் சித்திரை நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடைலா பார்க்கலாம் அதாவது இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரியான டிராக்ல அமைது குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமைகிறது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான இந்த ரொம்ப டீடைலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல்

செவ்வாய் பகவான் அப்படிங்கறது முன் கோபம் அதிகமா வரும் ஏன்னா செவ்வாய் பகவான் முன் கோபத்துக்கு அதிபதியா வருவாரு காரத்துவமா வருவாரு ஆகவே இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான முன்கோபம் வரும் இந்த முன் கோபத்தால இந்த வார்த்தைகளை கண்ட்ரோல் இல்லாம டக்குன்னு ஏதாச்சும் பேசிடுவாங்க பிறகு அதற்காக வருத்தம் அடையக்கூடிய உருளா இருப்பாங்க பொதுவா இந்த சித்திரை நட்சத்திரம் ஒரு அழகான நட்சத்திரம் அப்படிங்கறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான தோற்றத்தை பெற்று இருக்கக்கூடிய உருளா இருப்பாங்க பசிகரமான உடலமைப்பை பெற்று இருக்கக்கூடிய உருளா இருப்பாங்க மேலும் ஒழுக்கமானவர்களாக திகழக்கூடியவர்கள் எப்போதும் எல்லா விஷயத்திலயும் ஒரு டிசிப்ளின் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய அப்படியே தாராள மனப்பான்மை படைத்தவர்களா இருப்பாங்க இது உடைய ஒரு சிறந்த பண்பா பார்க்கப்படுது மற்றவர்கள்ட்ட பணி புரியறத காட்டிலும் சொந்தமா தொழில் செய்ய விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க எந்த சோதனைகள் வந்தாலும் கொண்டிருக்க கொள்கைகள் மேல எந்த ஒரு மாற்றமும் இல்லாதவர்களா இருப்பாங்க கொள்கைகளை ஒரு விடாப்பிடியா இருந்து அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பாத்தோம்னா எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே சரி அதுல காலம் தாமதிக்காமல் உடனே செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க எனவே எல்லா விஷயத்தையும் உடனே உடனே செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் வாழ்க்கையில பெரிய அளவிலான தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுறது கிடையாது இவங்க நினைக்கிறத உடனே செஞ்சு முடிச்சிருவாங்க இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவியல் மற்றும் கலைத்துறைகள் மேல மிகுந்த ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும் அது சார்ந்த விஷயங்களை அதிகமா தேடி தேடி பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாளைக்கு நடக்க இருக்கிறத முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மேலும் பெரும்பாலும் இவர்கள் யூகிக்கிற விஷயங்கள் கரெக்டாகவும் இருக்கும் சரியா அது நடக்கும் அப்படி ஒரு சிறந்த ஒரு ஆற்றல் இவர்கள்ட்ட இருக்கும் அடுத்தா இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தலை பண்பு கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க தன்னுடைய தலையை அடமானம் வச்சாச்சும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு வாக்குகளை காப்பாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க நல்ல அறிவாளிகளாக திகழக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய பலவீனங்களை மறைத்து பெருமையை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப வல்லவர்களா இருப்பாங்க அடுத்தா பார்த்தோம்னா அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் வரதுனால சிறந்த தைரியசாலிகளா இருப்பாங்க எதற்கும் பெருசா பயப்பட மாட்டாங்க இதுவா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கற அந்த ஒரு மன வலிமை இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும் சொல்ல வந்த விஷயத்தை மிகவும் தெளிவாக சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க அதே சமயத்தில் மிகவும் அழுத்தமாக சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க பெற்றோர்கள் மேல மிகுந்த பற்றும் மரியாதையும் கொண்டவர்களா

பாரம்பரியமா பேசி எந்த ஒரு காரியத்தையும் சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க புது புது ஆடை ஆபரணங்களை அணியறதுல விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க ஆகவே இந்த ஆடை ஆபரணங்களை வாங்குறதுல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அதிகமா செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பாத்தோம்னா வாழ்க்கையில நடந்த பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க அது இவர்களுடைய ஒரு இயற்கை சுபாவமா இருக்கு இதை மட்டும் இவர்கள் கொஞ்சம் மாற்றிக் கொண்டால் சிறப்பான பலன்களை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அடுத்தா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே பார்த்தோம்னா அந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கல்வி அறிவு சிறப்பான முறையில் கிடைச்சிருக்கும் அதீதமான கல்வி அறிவை பெற்றவர்களா இருப்பாங்க அதே சமயத்தில் நம்ம ஆரம்பத்திலே பார்த்தது போல படித்த படிப்புக்கும் செய்து கொண்டிருக்கிற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது பெரும்பாலும் இந்த சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வந்து அறிவியல் சார்ந்த துறையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு சிலர் பார்த்தோம்னா வாஸ்து நிபுணரா இருப்பாங்க பேஷன் டிசைனரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு புகைப்பட கலை சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த கிராஃபிக் டிசைனிங் இந்த கதை வசனங்கள் எழுதக்கூடிய வாய்ப்புகள் அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு சொல்லுவோம்ல அது சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு புகழடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுனால கலைத்துறை சார்ந்த விஷயங்களே ஏதோ ஒரு வகையான விஷயத்த சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த மருத்துவம் தொடர்பான துறையிலும் இவர்கள் ஜெயிக்கக்கூடிய அத்தனை சாத்திய குறுக்களும் இருக்கு ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் வருதுனால மருத்துவம் சார்ந்த விஷயமும் இவர்களுக்கு கைவந்த கலையா இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் பார்த்தோம்னா இந்த மருத்துவத்துறை சார்ந்து பெரும்பாலும் போவாங்க அடுத்தாக தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து பார்க்கும் போது எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அதுல சாதிக்கக்கூடிய வல்லமையை பெற்றவர்களா இருப்பாங்க எதிலும் முதலிடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் முதலிடத்தை பிடித்தும் காட்டுவாங்க படிக்கிற படிப்பா இருந்தாலும் சரி செய்யற வேலையா இருந்தாலும் சரி பண்ற தொழிலா இருந்தாலும் சரி சிறப்பான முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா அந்த இந்த திறமை அப்படிங்கிறது இவர்கிட்ட அதிகமா இருக்கும் பலரை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்திறன் அதீதமா பெற்றவர்களா இருப்பாங்க வேலையக்கூடிய எண்ணம் எப்போதும் எப்படி இருக்கும்னாக்கா எதையாவது சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கை கொண்டவர்களா இருப்பாங்க ஆள் மனதுல எதையாச்சும் சொல்லி அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க சாதிக்கணும் வாழ்க்கையில நம்ம எப்படியாச்சும் முன்னேறணும் பெரிய அளவிலான வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் ஒரு சைடுல ஒரு வகையான கவலையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு செய்யக்கூடிய தொழில்கள் மேல அதிகமான பற்று கொண்டவர்களா இருப்பாங்க எல்லோரும் போற்றி புகழக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில உயர்வு அடையக்கூடிய இருப்பாங்க வாழ்க்கையுடைய ஆரம்பம் எவ்வளவு கசப்பானதாக இருந்தாலுமே வாழ்க்கையில ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேல சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடிய ஒருளா இருப்பாங்க அதாக குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவு இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்ப அமைப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு பாக்கியமும் நிச்சயம் அதிகமாக கிடைக்கும் மேலும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையின் மீது அதீதமான பாசமும் வாழ்க்கை துணைய பேச்சை கேட்டு அவருடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நடக்கக்கூடியவர்களாகவும் அதீதமான அன்பை செலுத்தக்கூடியவர்களாகவும் நிச்சயமாக இருப்பார்கள் அதே போல பரம்பரை கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள் இவருடைய சிறு வயதில கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் சிறு சிறு விபத்துகளும் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு மேலும் இவர்கள் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கெட்ட சவகாசத்தால தேவையில்லாத கெட்ட பெயர்களும் ஏற்பட்டிருக்கலாம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவருடைய வாழ்க்கையுடைய பிற்பகுதியில சிறப்பாக சிறப்பான ராஜயோகத்தையும் சிறப்பான செல்வாக்கையும் பெறக்கூடிய அத்தனை பாக்கியங்களும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அதாவது ரொம்ப டவுனா இருக்கிற மாதிரி இருப்பாங்க திடீர்னு பார்த்தா விபரீத ஒரு யோகம் வந்து விபரீதமா வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க மற்றவர்கள் அன்னார்ந்து பார்க்கக்கூடிய உயரத்துக்கு போய் அமர்ந்துடுவாங்க அப்படி ஒரு சிறப்பான அமைப்பு வாழ்க்கையுடைய பிற்பகுதியில இவர்களுக்கு ஏற்படுது அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு

ரொம்ப டீடெயிலா பார்த்தோம் இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை இன்னும் கொஞ்சம் டீடெயிலா பார்க்கலாம் அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்கு முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலும் அடுத்த இரண்டு பாதங்கள் துலாம் ராசியிலும் வரும் ஆகவே இந்த பாத வாரியான பலன்களை பார்க்கும் போது ஒரு ஒரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு சில மாற்றங்கள் ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் ஆகவே நீங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாடி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க எனக்கு பெரும்பாலும் என்ன நட்சத்திரம்ங்கிறது தெரியும் ஆனா எந்த பாதம் அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான பேருக்கு தெரியுது கிடையாது நீங்க எந்த

சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவர்களுக்கு ரொம்ப அக்யூரட்டா பொருந்தும் இந்த ஒரு பாயிண்ட் அதாவது வந்துட்டு படித்த படிப்புக்கு கொஞ்சம் கூட தொடர்பில்லாத ஒரு வேலையை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததா பாத்தோம்னா மனதுல உள்ளதை வெளிப்படையா டக்குன்னு உடைக்கிற மாதிரியான ஒரு மனநிலை இவர்கிட்ட இருக்கும் வெளிப்படையா பேசுவாங்க இவருடைய பேச்சுல ஒரு இனிமை தன்மை அப்படிங்கிறது பெருசா வெளிப்படாது ரொம்ப கரரா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க இதனாலேயே இவர்களுக்கு குறைவான நண்பர்களே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சூரிய பகவான் நவாம் சாதிபதி அப்படிங்கிறதுனால தன்னம்பிக்கை மிக்கவர்களா இருப்பாங்க எப்போதும் ஒரு தலைமை பண்பு தன்னம்பிக்கை என் வழி தனி வழி மாதிரியான ஒரு சிந்தனை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மேலும் மற்றவர்களை திருத்துறதுலே இவர்கள் ஒரு வல்லவர்களா இருப்பாங்க மற்றவர்களோட குறைகளை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடிய உருளா இருப்பாங்க எந்த சூழ்நிலையிலேயும் சுயகௌரவத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அடுத்தது பார்த்தோம்னா குடும்பத்துடைய எதிர்கால நலனை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடிய உருளா இருப்பாங்க மேலும் குடும்பத்துடைய நலனுக்காக அதிகமாக உழைக்கக்கூடிய உருளா இருப்பாங்க பிடிவாத குணம் அதிகமாக இருந்தாலும் கூட அவசியமான நேரத்தில் மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தாராள மனம் இவர்கள்ட்ட நிச்சயமாகவே இருக்கும் மேலும் இந்த இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வரதுல விருப்பம் கொண்ட இருப்பாங்க அடுத்தது பார்த்தோன்னா தாயுடைய வாக்கை வேத வாக்காக மதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தாயுடைய பேச்சுக்கு மீறி எதையுமே செய்ய மாட்டாங்க புதுமை விரும்பிகளா இருப்பாங்க புதுமையான விஷயத்தை வரவேற்கக்கூடியவர்களா இருப்பாங்க புதுமையான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவர்கிட்ட எப்போதுமே ஒரு புதுமையான செயல்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அடுத்தாக சித்திரை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தக்கூடிய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் தான் ராசி அதிபதியும் புதன் பகவான் தான் மேலும் நவாம்சாதிபதியும் புதன் பகவான் தான் ஆக இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா செவ்வாய் பிளஸ் புதன் பிளஸ் புதன் இந்த காம்போல வருவாங்க எனவே இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் விரும்பும்படி நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க மற்றவர்களிடம் அன்பு அதிகமாக அதிகமா செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க ஒரு தாய்மை குணம் அப்படிங்கிறது வெளிப்படும் மேலும் இவருடைய உடல் நலன்ல அதிகமா அக்கறை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க இவர்களுக்கு ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய சின்னதா பிரச்சனை வந்தாலும் அது சார்ந்து உடனே சிந்தித்து சிந்தித்து அதுக்கான ஒரு ரெமடி எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதுல ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க நகைச்சுவை உணர்வு அதிகமாக கொண்டவர்களா இருப்பாங்க இதனால இவர்களை சுற்றி எப்போதுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் தெய்வ பக்தி மிகுந்தவர்களா இருப்பாங்க தெய்வீக காரியங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க மற்றவர்களுக்கு புரியும்படி தெளிவாக அறிவுபூர்வமாகவும் பேசக்கூடியவர்களா இருப்பாங்க பேச்சு வல்லமை கொண்டவர்கள் எந்த வேலையையும் குறையாக முடிக்கிறத ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க எதுவாக இருந்தாலும் சரியா செய்யணும் அதாவது செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லுவாங்களே அதபடி செய்யக்கூடிய செயல்களை நேர்த்தியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதன்படி செய்து முடிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க இவங்க ஏதாச்சும் ஒரு வாக்கு கொடுக்குறாங்கன்னா அதை எப்பாறுபட்டாவது காப்பாற்றிடுவாங்க அதே போல இவருடைய சக்திக்கும் இவருடைய இவருடைய திறமைக்கும் உட்பட்டு இவருடைய காரியங்களை பெரும்பாலும் சூஸ் பண்ணி பண்ணுவாங்க நிறைய நண்பர்களை பெற்றவர்களா இருப்பாங்க ஒருவரை பார்த்த உடனே அவருடைய குணாதிசயங்களை எடைபடுறதுல வல்லவர்களா இருப்பாங்க மேலும் இவர்களுக்குள்ள அதிகமான திறமைகள் இருந்தாலும் அதை பெருசா வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க அப்படியே அமைதியாகவும் அடக்கமாகவும் செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க அதாவது முட்டாள் போல நடிக்கக்கூடியவர்கள் ஆனால் புத்திசாலியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படி ஒரு சிறப்பான ஒரு குணம் இவர்கள்ட்ட நிச்சயமாக வெளிப்படும் அடுத்தது பார்த்தோன்னா சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் ராசிதிபதி சுக்கர பகவான் மேலும் நவாம் சாதிபதி சுக்கர பகவான் எனவே இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதுமையான சிந்தனை கொண்டவர்களா இருப்பாங்க இதையாச்சும் புதுசா யோசிச்சுட்டே இருப்பாங்க புதுசா கிரியேட் பண்ணணும் நினைப்பாங்க இந்த புதுமை விரும்பிகள் புதுமையான சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க மேலும் சமூகத்துல மற்றவர்களால் போற்றி புகழப்படக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமும் எல்லாருக்கும் என்ற அந்த ஒரு பொது உடைமை சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க சமூக நலன்ல அதிகமான அக்கறை கொண்டவர்களா இருப்பாங்க கலைத்துறையின் மீது அதிகமான பற்று கலைத்துறை சார்ந்த வகையில் அதிகமான ஆர்வம் மேலும் அதுல ஈடுபட்டு புகழடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் விவசாயத்துல மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களா இருப்பாங்க ஏழை எளியவர்கள் மேல அதிகமான இரக்கம் கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் இவர்களால முடிந்த உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க ஆகவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஆராயும் நோக்கம் கொண்டவர்களா இருப்பாங்க எதையும் நேருக்கு நேராக பேசக்கூடியவர்கள் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு அழகா பேசிட்டு போயிடுவாங்க ஒரு வேலையில ஈடுபடுறதுக்கு முன்னாடி அந்த செயலினால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை நன்றாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் பின் விளைவுகள் எல்லாம் சரியா தெரிந்துகிட்டு தான் அந்த செயலே இறங்குவாங்க அப்படி ஒரு ஆராயும் மனப்பான்மை கொண்டவர்கள் இவர்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவருடைய வாழ்க்கை துணைக்கு சுதந்திரமும் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகு தான் ஒரு சிறந்த முடிவை எடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இதெல்லாம் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய ஒரு சிறப்பு பண்புகளா இருக்கு அடுத்தாக சித்திரை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பு பண்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் ராசி அதிபதி சுக்கர பகவான் நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்க செவ்வாய் பிளஸ் சுக்கர

கல்வியே நம்மளுக்கு உயர்த்தும் அப்படிங்கிற கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே பிறந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக படித்த படிப்பை பாதையிலேயே விடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உதவி செய்யறதுல அதிகமான விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க இவர்களும் ஒழுக்கமானவர்களா இருப்பாங்க மேலும் ஒழுக்கமானவர்களாக வளர்ப்பார்கள் குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க வாழ்க்கை மதித்து மதித்து போற்றக்கூடியவர்களா இருப்பாங்க வாழ்க்கையில் அடித்தளத்தில் இருந்தாலும் இவருடைய தீவிரமான உழைப்பினாலும் இவருடைய தீவிரமான முயற்சியினாலும் இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பிற்பகுதியில ஒரு சிறப்பான இடத்தையும் உயர்வான நிலையும் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க இதுவரைக்கும் நாம பாத வாரியான சிறப்பு பலன்களை ரொம்ப டீடெயிலா பார்த்தோம் அடுத்ததாக இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர மன அமைதி பெருக்கும் எந்த தெய்வத்தை வழிபட்டு வருது சிறப்பு மேலும் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம் பொதுவா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன அமைதி

நீங்க வழிபட வேண்டியா மகாவிஷ்ணு வழிபாடு அதிகரிக்கும் அதிகமா கிடைச்சாலே சிறப்பா இருக்கும் ஆரோக்கியம் வேண்டிய விஷயங்கள் தடை தாமதம் இல்லாமல் செய்ய முடியும் நம்முடைய முயற்சிகள் இருக்கு செய்யக்கூடிய செயல்கள் மிக மிக சிறப்பா இருக்கும் எனவே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வளர்ச்சிக்கான ஒரு அடித்தளமா இருக்கு ஒரு ஆணி வேறா இருக்கு மன தெளிவு பெறத்துக்கு முருக பகவான் வழிபாடு பண்றது சிறப்பு மகாவிஷ்ணு வழிபாடு பண்றது சிறப்பு இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க அடுத்தது வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் சென்று வர வேண்டிய கோவில் தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரது சிறப்பு அடுத்ததா திருவெண்காடு சென்று வருது ரொம்ப ரொம்ப விசேஷம் ஆகவே வாய்ப்பு இருக்கும்போது இந்த இடங்களுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க இந்த தலங்களுக்கு எல்லாம் போயிட்டு வருது நம்ம சித்திரை நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் இதையும் ட்ரை பண்ணி பாருங்க ஓவரால்

ராசி லக்னம் மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடெயிலா சிறப்பான எக்ஸ்பிளனேஷனோட நாங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த வீடியோக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் உங்களை டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அதுலயும் உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சிறப்பான புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும் உடைய ராசி லக்னம் இது ரெண்டு மாச்சும் அட்லீஸ்ட் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க நிச்சயமா அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அதே போல நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்களும் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிட்டு வரும் அதாவது மாத பலன்கள் வருட பலன்கள் ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பெயர்ச்சி பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த காம்போல கோச்சார பலன்கள் ரொம்ப ஆ ரொம்ப டீட்டெயிலாக நம்ம சொல்லிட்டு வரோம் ஆகவே அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளாக இருக்கு உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க ஏதோ குறைந்தபட்ச ஒரு புரிதலாச்சும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் so be கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே healthy அண்ட் என்ஜாய் வாழ்த்து